Once again Ben versus Jiren. இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம என்ஆர்ஜியோ அவருடைய ஆர்மர்லேருந்து வெளியே வந்துட்டாரா. சும்மா அவருடைய லாவாலாம் சும்மா வேறு லெவலில் இருக்கும். சும்மா பயங்கரமான ஒரு அட்டாக்கை ஏற்படுத்துறாரு நம்மளுடைய ஜீரன் மேலே. அந்த அட்டாக்கும் வேறு லெவலில் போய்கிட்டு இருக்குது. சும்மா தன்னோட ரேடியேஷனை பயங்கரமாக வெளியேற்றுறா அப்படி. பட் அதெல்லாம் நம்மளுடைய ஜீரன் மேலே வேலை செய்யுமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட தான் நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னதான் நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் முழித்தல்ல போட்டுக்கிட்டு இருக்க. சும்மா ஒரு பெரிய ஒரு பிளாஸ்ட் ஏற்படுத்துகிற அப்படி நம்மளோட இவர் யாரு, நம்மளோட எனர்ஜியோடைய பவர் சும்மா வேற லெவலில் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியுது. இந்த ஒரு ஏலியனை எல்லாருமே ரொம்ப அதுவாக நினச்சோம், அசால்ட்டாக நினச்சிட்டாங்க. பட் இதோட ட்ரூ பவரை பார்க்கல எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் எனர்ஜி எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஏலியன்றது. பட் இது நம்மளோட ஜீரன் கிட்ட வேலை செஞ்சிச்சா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நம்மக்கிட்ட வரையில அது கண்டிப்பாக வேலை செய்யலை. ஜீரனுக்கு ஒரு ஸ்க்ராட்ச் கூட ஏற்படுத்த முடியல அந்த ஏலியனால். எப்படி இவ்வளோ பெரிய ரேடியேஷன் எனர்ஜிலேருந்து தப்பிச்சான்றது யாருக்குமே தெரில. நம்ம ஜீரன் உன்னால் எந்த இதுதான் பண்ண முடியுமா, இதுக்கு மேலே வேறு எதுவும் பண்ண முடியாதா, நீ ரொம்ப பவர்ஃபுல்லானவன் நினச்சேன், ஆனால் நீயும் இவங்கள மாதிரி வீக்கு தான், அதனால் இப்போ உன் ஜோலியை முடிக்கிறதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை, குட் பை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ அடித்த அடியில் நம்மளோட இவர் இருக்கா அப்படி இல்லை யார், நம்மளோட எனர்ஜி சர்ன்னு பிறந்து போய் அவர் ஆர்மரில் மோதி டமால்ட்டு பழையபடி நம்மளுடைய பென்னாவே டிரான்ஸ்ஃபார்மர். அப்படி என்னடா நடக்குது இங்கே, நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேதே. இந்த முட்டாப்பையில எப்படி டாக்கல் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ நான் என்னதான் பண்ணுறது, என்னத்தை பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழித்தல்ல இருக்கா. அப்போ தான் நம்ம ஆள் ஒன்று பண்ணுறா அப்படி.
DNA sample acquired. Scan complete.
என்னடா பண்ண இப்போ நீ என்னமோ பண்ண, எனக்கு அது என்னன்னு தெரிஞ்சாகணும், ஒழுங்கா நீ இப்போ என்ன பண்ணன்றதை சொல்லு அப்படின்ட்டு நம்ம பெண்ணை பார்த்து நம்ம ஆள் கெத்தாக கேட்குற அப்படி ஜீரனு. நம்ம ஆள் சொல்கிற அப்படி, இதுக்கு பேர் தான் கிவ் அண்ட் டேக் பாலிசி. இப்போ வரேன்டா ஜீரன்னா எவ்வளோ பவர்ஃபுல்ன்றதை நீ காமிச்சிட்ட, இப்போ நான் காமிக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம ஆள் அவனோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்கிறக்காக ரெடி ஆகிட்டாரு போல இருக்கு. ஸோ இன்னைக்கு உன்னை கைமா பண்ணி குருமா வைக்காம நான் போக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு it's hero time அப்படின்ட்டு நம்ம ஆள் அவரோட டைலாக்கை போட்டு ஒரு தட்டு தட்ட சும்மா ஏலியனாக மாறுறா அப்படி. ஒரு விஷுவலைஸ்டு ஃபீலிங் இருந்தால் நல்லா இருக்குன்ற காரணத்துக்காக தான் இந்த விஷுவலைஸ்டு எஃபெக்டெல்லாம் நானும் போட்டேன். இந்த எஃபெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைன்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளால் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆறா அப்படி யாரா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆறான்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஸோ கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது உண்மைதான், நம்மளால் ஜீரனா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகலை, வேற ஏதோ ஒரு ஏலியனாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கா அப்படி. அது என்னடா ஏலியன் அப்படின்னு நீங்கள் என்னாண்ட கேட்டிங்கன்னா அதை நான் சொல்கிறத விட நீங்கள் அப்படியே டேரெக்டாக உங்களுடைய விஷுவலான கண்களில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சு போயிடும். ஸோ தெரிஞ்சிச்சா குரோமாஸ்டோமா மாறிட்டா அப்படி நம்மளுடைய பெண்ணு.
குரோமா ஸ்டோனாடே, இந்த ஏலியனா நான் எப்படா மாறினேன், இந்த ஏலியனை வச்சு என்ன பண்ண முடியும்னு தெரியலையே அப்படின்ட்டு நம்மளால முழித்தல்ல இருக்க அந்த நேரத்தில் நம்ம ஜீரன் என்னடா இப்போ புது ஏலியனா, ஸோ இந்த டப்பீஸ் ஏலியனை வச்சு என்னை தோக்கடிக்கலாம்னு நீ நினைக்கிறியா தம்பி, உன்னால் முடியும்ட்டு நீ நம்புறியா அப்படின்ற மாதிரிலான கேள்விகள்லாம் நம்ம ஜீரனும் கேட்க நம்மளுடைய ஜெனோஸ்லாம் பயங்கர ஆச்சரியப்படுறாங்க பெண்ணை பார்த்து. அவனோட ஏலியன்ஸ்லாம் பிரிட்டி கூலாக இருக்குதுல்ல, வேற லெவலில் இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஜெனோ சொல்ல இன்னொரு ஜெனமும் ஆமாம் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனோட இந்த ஒரு ஏலியன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ நீ என்ன நினைக்கிற, பெண்ணால் அந்த ஜீரனை டிஃபீட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க எனக்கு தெரியல வா பார்ப்போம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா. நம்மளோட டைசிங்கனும் பார்க்குறா அப்படி இவன் இன்னும் எந்த அளவுக்கு தான் போறான்றதை நானும் பார்க்குறேன். எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துறதே இவன் வேலையாக வச்சிருக்கான், இப்போ என்ன பண்ண போறானோ அப்படின்னு தெரியாமல் இவர் ஒரு பக்கம் முழித்தல்ல இருக்கிற நம்மளோட இவர் தான் பீதி ஆயிட்டா அப்படி இவன் நான் சொன்னதை விட்டு விட்டு மற்ற எல்லாத்தையுமே செய்கிறானே, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இவன் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் எல்லாமே மொத்தமாக சொதப்பலாக்கிட்டு இருக்கே, ஏன்டா இப்படி பண்ணி தொலைகிற, என் மானத்தை வாங்காதடாடே, உன்கிட்ட பவர்ஃபுல்லான ஏலியன் இல்லைன்னா நான் கொடுத்த உனக்கு டிஎன்ஏவை வச்சு மாறுவியா மாட்டியா, டேய் பென்னு உனக்கு இருக்குதுடா, உன்னை நீ மட்டும் நான் சொன்னதை பண்ணலை உன்னோட சோழியை முடிச்சு விட்றதை தவிர எனக்கு வேறு வழியே இருக்காது, ஒழுங்கு மரியாதை பண்ணுறா நான் சொன்னதை அப்படின்ட்டு நம்மளால் ஃபோர்ஸாக கத்த. மயிலாடு அமைதியாக இருங்க அமைதியாக இருங்க, இந்த பேட்டில் கிரவுண்டில் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பென் என்னமோ பண்ணுன்னு நினைக்கிறேன், அவன் பண்ணட்டுமே, அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஒரு சொல்கிறா அப்படி. So tournament of power start ஆகி கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஆச்சு. இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுதுன்றது தெரியல. இதுக்குள்ளேயே இவ்வளோ விஷயங்களை நம்ம பென் பண்ணியிருக்கான்னா ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்தான். இந்த பென் என்ன நம்மளை வச்சு காமெடி கிமெடி எதுவும் பண்ணுறானோ அப்படின்ட்டு நம்மளுடைய இவரும் ஷாக் ஆறா அப்படி. ஏன்னா போட்டு பொல வாங்கிட்டு இருக்கான்ல, அதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படி நம்மளுடைய வெஜிட்டா ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ ஸ்பீடும் அவ்வளோ ஃபோர்ஸில் நம்மளுடைய ஜீரன் வந்து அடிக்க அந்த அடியில் சும்மா பறந்தறுத்து தெரிச்சடிச்சு போய் விழுகிற அப்படி நம்மளுடைய பென்னு எதுவுமே நம்ம பெண்ணால் பண்ண முடியல. இப்போதைக்கு அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஜீரன் ரொம்ப ஃபாஸ்ட்டு. கஷ்டப்பட்டு ஜீரனை ஸ்கேன் பண்ணி கடைசியில் அல்டிமேட்ரிக்ஸு என்னை குழப்பி விட்டல சொதப்பிட்டேல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா, இதுக்கெல்லாம் நீ நல்லா அனுபவிப்படா அப்படின்ட்டு நம்ம வெறும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்க இதுக்கு மேலே வேறு வழி இல்லை, இப்போ நம்ம ஃபுல் பவரை யூஸ் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு குரோமா ஸ்டோனை வச்சுட்டு நிறைய அட்டாக்கை பண்ணுற அப்படி நம்மாலும். ஆனால் அந்த எந்த ஒரு அட்டாக்குமே நம்ம ஜீரன் மேலே வேலை செய்யல. ஜீரனுக்கு சின்ன ஸ்க்ராட்சை கூட ஏற்படுத்த முடியல நம்ம ஆளோடைய அட்டாக் வேலை. இவ்வளோதான் உன் பவரா, இதுக்கு மேலே உன்னால் எதுவும் பண்ண முடியாதா, அப்போ எனக்கு வேறு வழி தெரில, உன்னை இங்கேருந்து அடித்து பற்றி விட்டு இந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிச்சே ஆகணும். ஸோ நீ தோக்க போகிறேன்றதை நினைக்கல எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இதோட நம்ம பேட்டில் ரெண்டாவது தடவை நடக்குது, இந்த வாட்டி நீ கண்டிப்பாக தோத்தே தீருவா அப்படின்ட்டு ஒரு சொல்லிக்கிட்டு இருக்க அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நம்ம கோகு ஊடால வந்துட்டா அப்படி. தம்பு இதுக்கு மேலே நீ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா நானும் வந்துட்டேன், நான் இப்போ பென்னுக்கு உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க எப்பா நண்பா வந்துட்டியா, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டு இவனை எப்படியாவது தோக்கடிப்போம், நான் ரெடி நீ ரெடியா அப்படின்ட்டு கேட்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ போட்டு போலா காட்ட வேண்டியதான் அப்படின்ட்டு நம்மளோட இவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது யாரு, நம்ம ஜீரன் கூட. ஜீரனை போலா காட்டு காட்டுவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் பொலா வாங்கியிருக்காங்க. இவங்கள கூட ஜீரன் ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறான். ஜீரனை கிட்டத்தட்ட அவன் கையை யூஸ் பண்ணுற மாதிரியே அவங்களுக்கு தெரியல, அவன் கையை அசைக்கிற மாதிரி கூட யாருக்குமே தெரியல. ஆனால் அவன் அந்த அளவுக்கு போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஜீரன் ரொம்பவே ஸ்பீடாக இருக்கான்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் நம்மளோட இவன் ரெண்டு பேராலையும் எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா ஜீரனோட ஸ்பீடுக்கு இவங்களால ஈடு கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஈடு கொடுக்கறதுன்றது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ கோகுவா ஜீரனா அதுக்கப்புறம் நம்ம பென்னா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியில் இந்த ஒரு சண்டை அப்படியே ரொம்ப இதுவாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஜீரன் கிட்ட இவங்க இப்போதைக்கு ஒரு சின்ன ஸ்கிராட்சை தான் ஏற்படுத்தியிருக்காங்க, அது கூட ரொம்ப பெரிய இது இல்லை. ஸோ இவ்வளோ தான் உங்களால் முடியுமா, வேற எதுவும் முடியாதா? நான் கூட ஏதோ பெரிய ஆட்கள்னு நினச்சிட்டேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே 2 weeks 2 weeks 2 weeks அப்படின்ட்டு சொல்ல நம்மளோட இவருக்கும் அது கேட்டுருச்சு. கக்கராட், இவனை நான் தான் தோக்கடிச்சாகணும், ஏன்னா இவன் என்னுடைய மானத்தை வாங்கிட்டான், அதாவது என்னை ரொம்பவே சீண்டி பார்த்துட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம ஆள் வெஜிட்டா பயங்கர காண்டில் இருக்க. ஸோ இவனை குரோமா ஸ்டோனை வச்சு தோக்கடிக்கிறதுன்றது நடக்காத காரியம் போல இருக்கே. இப்போதைக்கு நான் வேற ஏலியன் டிரான்ஸ்ஃபர்மேஷனை யூஸ் பண்ணலாம்ட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம பென்னும் சொல்கிற அதே சமயத்தில் நம்மளுடைய கோகுவோ நான் இவனோட சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன், இப்போ தான் இந்த சண்டை சூடு பிடிக்க போகுது அப்படின்ட்டு நம்மளுடைய கோகு வெறித்தனமான ஒரு போஸை கொடுக்கறதோட இந்த ஒரு எபிசோடு இதோட முடிகிறது. ஸோ இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்திட்டிங்கன்னா தான் அடுத்தடுத்த போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். So thanks for வாட்சிங். Tata bye, see you soon.